Taste Daily. Taste the Daily.
Thiru SIDCO Seenu sir, அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் பேசுறத நிறைய சர்ச்சை பேச்சுக்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, இப்போ சிறப்பு தொகுப்புல பார்த்த மாதிரி பட்டியல் நீண்டுட்டே போகுது. ஸோ இந்த சர்ச்சை பேச்சுக்களெல்லாம் அவன் எப்படி எடுத்துக்கிறது?
தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. முதல்ல நாம் வந்து அமைச்சர்களை பற்றி சொல்கிறோம். முதலமைச்சரே வந்து பல்வேறு வகையான தவறான கருத்துக்களை தவறாக மக்கள் மத்தியிலே பதிய வைக்கிறார். பிறகு
என்ன கருத்துக்களை பதிய வச்சாங்க அப்படி?
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கவர்னர் விஷயத்தை எடுத்துக்கொள்ளும். கவர்னரை பற்றி இவர் சொல்லுகிற பொழுது அவர் நமக்கு தேவையே இல்லை. அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்லுவார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவார். அவர் நமக்குடைய எதிரி, அவர் இந்த அரசாங்கத்தை நிலைகுலைய செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட ஒரு ஏஜென்ட் என்றெல்லாம் சொல்லுவார்.
ம்,
பிறகு அதே கவர்னரோடு சேர்ந்து குழாவுவார், எதிர்கட்சிகளை தூண்டி விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போது இருக்கிற அமைச்சர்களுக்கு என்ன தோணுகிறது என்று சொன்னால், தலைவரே வந்து மற்றவங்கள தானே கை காட்டி விடுறாரு, அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு புறம் மிக முக்கியமான விஷயம், இவரால் ஏன் அமைச்சர் பெருமக்களை கண்டிக்க முடியவில்லை என்று சொன்னால், அடுத்த தலைமுறையை அந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். கொண்டு வர வேண்டும் என்றால் ஆதரவு வேண்டும் இயக்கத்தில்.
ஓகே.
தன்னுடைய மகனை எடுத்த எடுப்பிலேயே இளைஞரணியினுடைய ஒரே ஒரு தேர்தல் பிரச்சாரம் போய்விட்டு வந்தவுடன் இளைஞரணி செயலாளர், அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு இன்றைக்கு துணை முதல்வர் வருகிற வரை கொண்டு வந்து விட்டார். திமுகவுக்காகவே உழைத்து ரத்தம் சிந்தியவர்கள் பழைய ஆட்கள் எல்லாம் அமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு யாருக்குமே பிடிக்கவில்லை. ஒரு இடத்தில் கூட துரைமுருகன் ஒப்புக்கு வேண்டுமானால் அறிவாலயத்தில் வைத்து உதயநிதி அல்ல, அது கேலி பேச்சு, உதயநிதி அல்ல இன்பநிதி வந்தாலும் அவர் அமைச்சரவையில் நான் அமைச்சராக இருப்பேன் என்பது கேலி பேச்சு.
அதை நீங்க கேலியா பாக்குறீங்களா?
ஏங்க, இன்பநிதிக்கு என்னங்க வயசு, இவருக்கு என்னங்க வயசு துரைமுருகனுக்கு? அவர் என்னைக்கு வர்றது, இவர் அந்த அமைச்சரவையில் இருக்கிறதுன்னா அப்படின்னா என்னன்னா, நாங்கள் அத்தனை பேரும் கலைஞர் குடும்பத்திற்கு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டோம் என்பது போலத்தான்.
இல்ல, அது விசுவாசம்னு எடுத்துக்க கூடாதா?
விஸ்வாசம் வேறு, விஸ்வாசம் என்பது வேறு, கொத்தடிமைத்தனம் என்பது வேறு. ஏன் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சங்கர மடத்தை பார்த்து இதே மதிப்புக்குரிய கலைஞர் சொன்னார், திமுக ஒன்றும் சங்கர மடம் அல்ல வாரிசுகளை கொண்டு வருவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கு யாராவது ரொம்ப தட்டி கேட்டால், பொன்முடி ரொம்ப தட்டி கேட்குறாருன்னா உன் பையனுக்கு எம்பி, துரைமுருகன் கேட்டால் உன் பையனுக்கு எம்பி, எல்லார் வாயும் அடைக்கிறது. இது குடும்பம் குடும்பமாக இந்த கட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் சொல்கிறேன்னா, முதல்ல தலைமை மேலே வந்து ஒரு பயம் இருக்க வேண்டும்.
பயம் இல்லையா திமுக அமைச்சர்களுக்கு?
எந்த அமைச்சருக்குமே பயம் கிடையாது.
ஏன்?
குறிப்பாக ஏங்க அவருடைய பேச்சுக்களை வைத்து சொல்லுங்கள். இவர்கள் வந்து இந்த எப்படிப்பட்ட திராவிட இயக்கம், அதனுடைய பரிணாம வளர்ச்சி. நான் சொல்வது அண்ணா ஆரம்பித்த திமுக, இவர்கள் நடத்துகிற திமுக அல்ல. அண்ணா ஆரம்பித்த உண்மையான திமுக, அவருடைய பெயரை தாங்கி இருக்கிற அண்ணா திமுக தான் இன்றைக்கு அண்ணா ஆரம்பித்த திமுக. இது திருவாரூர் முன்னேற்ற கழகமாக இருந்து திருடர்கள் முன்னேற்ற கழகமாக மாறி இன்றைக்கு திகார் முன்ஜாமீன் கழகமாக வடிவமைந்திருக்கிறது. இவ்வளவுதானே தவிர இது அண்ணா ஆரம்பித்த திமுகவே கிடையாது. ஏன்னா இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ பெரியசாமி இதில் வந்து முழு கோபத்தில் இருக்கார். துரைமுருகன் வெளியே சொல்ல முடியாது. அதனால தான்
எதுக்கு கோவம்?
எது கோவம்னா, ஏங்க எண்பத்தி மூணு வயசாகுது, இன்னும் ஒரு தடவை கூட நம்ம துணை முதல்வர் ஆக மாட்டோமா? அவருக்கு ஒரு ஆசை இருக்காதா? சீனியர் தானே. திமுகவில் இன்னும் சொல்ல போனால் மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலினை விட சீனியர் தானே. அந்த குடும்பத்திலேருந்து வந்தாங்கன்னு நான் கேட்க வர்றதெல்லாம், அம்மா காலத்தில் இப்படி நடந்துதா? ஒரு சட்டமன்றத்துக்குள்ளேயே அமைச்சர்கள் முதலமைச்சர் மீது பயம் இல்லாமல் இருக்கிறார்கள். நீங்கள் நடப்பு சட்டமன்ற தொடரானாலும் சரி, இதற்கு முன்னால் நடந்த சட்டமன்ற தொடரானாலும் சரி, எத்தனை பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அம்மா இருக்கும்போது ஸ்கூல் போகும்போது கூட ஒழுங்காக உட்கார்ந்துருக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயந்து போய் உட்கார்ந்துருப்பாங்க, எதிர்கட்சி உறுப்பினர்கள் உள்பட. ஒரு முறை நடந்த உண்மை, துரைமுருகன் வந்து நல்ல கொரட்டை விட்டு தூங்குறாரு எதிர்கட்சி வரிசையில். அம்மா முதலமைச்சர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் எழுப்பும் போது அம்மா சொன்னாங்க, வேண்டாம், வயதானவர் உடல்நலை சரியில்லாத விட்டுருவாங்க. அது வேற. ஆனால் இப்போ வந்து கண்ணப்பன் என்கின்ற ஒரு அமைச்சர் இரும்பி அந்த சளியை சட்டமன்றத்துக்குள்ளே துப்புறார்.
அது உடம்பு சரியில்லாம இருக்கலாம் இல்லையா?
ஏங்க ஒரு கிண்ணம் கையில் கொண்டு வாங்க, இல்லை பாத்ரூமுக்கு எழுந்து போங்க, ஏங்க அங்கேயே துப்பிட்டு காலில் தொடங்கி. ஏங்க கொரோனாலாம் வந்த டைமுங்க, ஒரு ஒரு அமைச்சர் ஒரு சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்தில் துப்புறாரு. சரி, நீங்கள் எதில் தான் ஒழுங்காக இருந்திருக்கிறீங்க?
இல்ல, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா?
சரி, மகளிருக்கு விடியல் பயணம் விடியல் பயணம் சொல்கிறேன், அதை போய் நீ கொச்சைப்படுத்தலாமா?
எவ்வளவோ இருக்கு.
ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, என்ன பண்ணியிருக்கணும்? அம்மா இருக்கும்போது யாராவது ஒரு அமைச்சர் ஏதாவது வாயை திறந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தால் கதை முடிஞ்சுது. போகிற ட்ரெயினில் மந்திரியாக போவார், வீட்டுக்குள்ளே இறங்குறதுக்குள்ளே மந்திரி இல்லைன்னு வந்துடும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த அமைச்சர் ஓசி ஓசின்ற, இன்னொரு அமைச்சர் சொல்கிறார், நேரு சொல்கிறாரு மேடையில் வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறது, எப்படி முட்டிக்கிறது? தமிழ்நாடு மக்கள்லாம் வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில் கட்சியும் இல்லை ஆட்சியும் இல்லை. தன்னுடைய மகனுக்கு
அப்ப யார் கண்ட்ரோல்ல இருக்கு? முதலமைச்சர் கண்ட்ரோல்ல இல்லைன்றீங்க. அப்ப அமைச்சர்கள் அமைச்சர்களை கண்டிக்க வேண்டியது
இல்லை அதிமுகவில் இருந்து சென்ற ஒரு சில பேரை வைத்துக்கொண்டு தன்னுடைய மகனை மகுடம் சூட்டி எதிர்காலத்தில் அவர்தான் கட்சி என்பதை கொண்டு வருவதற்காக அதிமுகவில் இருந்து போனவர்களை தான் சுற்றி அரவணைச்சிட்டு இருக்காங்களே தவிர வேற யாருமே அங்கே கூப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லை.
அப்ப மகனை அரவணைக்க அமைச்சர்கள் வேணுன்றதுனாலதான் தட்டி கேட்காம இருக்கிறாருன்றீங்களா?
உண்மை தானாங்க. இல்லைன்னா இப்போ இப்போ இவங்களை ஃப்ரீ அவுட்டாக தானே அடுத்து உதயநிதின்னுவாங்க. என்ன எலிஜிபிலிட்டி? ஒன்றுமே இல்லை. அவங்களே தானேங்க சொல்கிறாங்க. நம்ம ஒன்றும் இது சொல்கிறதில்ல. முதலமைச்சர் இல்லைன்னா ஒரு நேருங்கிற ஒரு அமைச்சர் சீனியர் தான், ஒரு மேடையில் பொதுமக்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி உட்கார்ந்துட்டு இருக்காரு, அரசு நிகழ்ச்சி. இவன் நம்ம பையன்தான், இவனை நான் தான் போட்டேன். என்னங்க இது? இந்தியன் போலீஸ் சர்வீஸ்க்கு இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு மரியாதைன்னு சொன்னால் இவர் பார்த்து போடுறதுக்கு இவர் யார்? எனக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் போட்டேன் இவனை அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிற, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்ற மூர்த்தி. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, நீ எஸ்சி தானே, என்ன சமூக நீதி உங்ககிட்ட இருக்குது? நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன், ஒரு ரைடு அதிமுக பார்க்காத ரைடு கிடையாது, அம்மா உள்பட. கைது செய்ய வந்திருக்கிறார்கள் காவல்துறையினர் என்று சொன்னவுடன் அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, நேராக போன நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன், அஞ்சு நிமிஷம் இருங்கன்னாங்க. நேராக போனாங்க, சாமி கும்பிட்டாங்க, வேனில் வந்து ஏறினாங்க, போயிட்டே இருந்துட்டாங்க. எதுவாக இருந்தாலும் ஏன்னா மடியில் கணால வழியில் பயம் இல்லை. இருபத்தோரு வழக்கில் இருபது வழக்கில் நிரபராதுன்னு வெளியே வந்தாங்க. நான் ஏன் இதை நான் இங்கே சுட்டி காட்டுறேன்னா, இதே அவருடைய தலைவர் கலைஞரை வந்து கைது செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா சொல்லிட்டு போகிறாரு, போலீஸ் வீடியோ காட்டுது, இருங்கய்யா துணி மாற்றிட்டு வரேன், நீ கூட வந்தியா, எல்லார்கிட்டையும் பேசிட்டு போனவர் ஃபோன் பண்ணி முறை சொல்லி மாறேன், அவங்க இவங்க எல்லாரையும் வர வச்ச உடனே என்ன நடந்தது, நாடகம் போட்டாங்க.
இல்ல புரியுது. இல்ல
இப்போ செந்தில் பாலாஜி வருமான வரித்துறை அதிகாரி பெண் அதிகாரி அடிக்கிறாங்க. உங்ககிட்ட நீ என்ன செஞ்சிருக்கணும் ஒரு முதலமைச்சர்? இந்த தவறுக்கு பொறுப்பேற்று அந்த அமைச்சரை நான் வந்து பதவி விட்டு எடுக்கிறேன், நீ உன் மேலே குற்றம் இருக்குதா இல்லையா நீதிமன்றத்தில் நிரூபிச்சுட்டு வான்னு அதுதாங்க சொல்லணும். அதிமுகவில் பத்திரிகை செய்தி வந்தால் கூட சரி அந்த அமைச்சர் தண்டிக்கப்பட்டார். பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தால் கூட சரி நீ குற்றமற்றவன் என்று நிரூபிக்க வேண்டும் என்று அம்மா வந்து சொன்னாங்க. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் செல்லூர் ராஜ் என்று கருதுகிறேன். அவர் யாரோ ஒருவரோடு இருப்பதைப் போல ஒரு மார்பிங் செய்யப்பட்டு ஒரு புகைப்படத்தை கொண்டு வந்து அம்மாவிடத்தில் கொடுத்து விட்டார்கள். கொடுத்தவுடன் அவரை எடுத்து விட்டார், அம்மா எடுத்து விட்டார், உடம்பு பேச்சே கிடையாது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணார், இது உண்மையிலே மார்பிங் செய்யப்பட்டது என்பதை நிரூபித்து அம்மாவிடம் கொண்டு வந்து அதை காட்டினார். காட்டின பிறகு அந்த தவறு செய்தவனை தண்டனை கொடுத்து விட்டு இவருக்கு மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போது அந்த பயம் இருந்தது. இங்கே செந்தில் பாலாஜி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தொட்டுப்பார், சீண்டிப்பார், நீ என்ன வேணா பார், இதெல்லாம் வந்து வசனம் தான் பேசினாரே தவிர இப்போ அமைதியாயிட்டு இவங்களுக்குள்ள நான் ஒரே ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன், அமைச்சர்கள் மிக தைரியமாக இருக்கிறார்கள்.
தன் மீது உள்ள வழக்குகளை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற மிக தைரியம் திமுக அமைச்சர்களுக்கு இருக்கிறது. அந்த தைரியத்தை கொடுத்திருப்பது மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிய அவர்களுடைய குடும்பமும் அவருடைய மருமகன் உள்பட மத்தியிலே இருக்கிற பாரதிய ஜனதாவிற்கு.
இல்ல இல்ல இதுல எனக்கு ஒரு சந்தேகம். எந்த எந்த வழக்குலையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு முதலமைச்சர் அவங்களுக்கு தைரியம் கொடுக்கிறாரா, இல்ல இல்ல அமைச்சர்கள்ல?
நான் சொன்னதை இந்த தேதி போட்டு இந்த தேதி போட்டு எழுதி வச்சுங்க. மீண்டும் விவாதத்திற்கு வருகிற பொழுது பல ஆதாரங்களை நான் காட்டுகிறேன். ஏனென்றால் இவர்கள் குடும்பத்தின் மீதே யாரும் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இவர் எழுதப்படாத ஒப்பந்தம் பிஜேபிக்கும் திமுகவும். ஏங்க பத்து வருஷங்க டூ ஜி வழக்கு எந்த காய நகர்த்தினாங்க சொல்லுங்க? பத்து ஆண்டுகள் ஏன் கிடப்பில் போடப்பட்டது?
இல்ல இது என்னோட சந்தேகத்தை முடிச்சிடுறேன். இப்போ நீங்க நீங்க சொன்னதுல எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எந்த வழக்குகள்லையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு தைரியம் கொடுக்குறாரா, இல்ல அமைச்சர்களை நம்ம தட்டி கேட்டோம் அப்படின்னா உட்கட்சி பூசல் வந்துரும் அப்படின்றதுனால முதலமைச்சர் அமைதி காக்கிறாரா?
ரெண்டு விஷயமும் ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. நீ என்னன்னா பண்ணு, என் பையனை பார்த்துக்கோ, ஒன்று உன் மேலே எது இருந்தாலும் கவலைப்படாத. ஏங்க நல்லா வாக்கிங் போயிட்டு வந்த வரைய போய் அறுத்து எல்லாமே பண்ணி திரும்ப கொண்டு வந்து உட்கார வச்சாங்கல்ல. ஐம்பத்தி மூணு முறை கிட்ட ஜாமீன் மறுக்கப்பட்டு மறுபடியும் வந்துட்ட உடனே அண்ணாமலை மூணு மாதம் லண்டன் போன உடனே இவர் வெளியே வராரு. வெளியே வந்து மறுபடியும் அதே துறையை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு தைரியம் இருக்குமா இருக்காதா? இன்னும் வழக்கு முடியலங்க. எப்படியெல்லாம் ஜோடிக்கணுங்கிறதுக்கு வந்து அதே தான் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சிக்கல் வருகிற பொழுது கவர்னர் இழுத்துக்கிட்டு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிட்டு ஒரு ட்ராமா போடுவாங்க. மேலே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் என்ன பண்ணுவாங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களான்னு. அதுக்கு தான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். டூ ஜி வழக்கு பத்து வருஷம் அப்படியே கிடக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபி என்கிற கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்கிற வரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுகவை எந்த வழக்கிலும் சிக்க வைக்க முடியாது. அந்த துணிச்சல் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திற்கு இருக்கிறது. அதே தைரியம் இந்த அமைச்சர்களுக்கு இருக்கிறது.
ஆனா இப்ப கூட இப்ப கூட மூத்த அமைச்சர் வீட்டுல இடி ரைடு நடந்தது இல்லையா?
அதை விட ஒரு ஒரு முக்கியமான விஷயம், எதை சொன்னாலும் சரி வேற வழியே கிடையாது. இந்த கூட்டணி கட்சி ஈடியாவது எதுவாது ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க பயப்படவே மாட்டாங்க. சும்மா இப்போ துரைமுருகன் விஷயத்தை சொல்ல, துரைமுருகனை இவங்க தானங்க மிரட்டுறாங்க போட்டு கொடுத்து. வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லி. இப்போ என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? சேட்டலைட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ எவ்வளவு மணல் போச்சு, என்ன போச்சு எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நாலு கோடி அரசாங்கத்துக்கு வருதுங்க, நாற்பத்தெட்டு கோடி கில்ம போகுது, வெளியே போகுது. யாருக்கு போகுது? இவங்களுக்கு தான் போகுது. சரி, இதை நம்ம சொன்னால் தப்பு. திமுகவில் இருக்கிற கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்த குமர சொல்கிறார், நாற்பத்தெட்டு கோடி கம்மி சார், எழுபத்தெட்டு கோடி சார்ன்றான்.
ஓ
சரி, நீ அவன் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஓகே,
இல்லை, அவன் போலீஸில் போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்? என் உயிருக்கு ஆபத்து, இவர் திருடிட்டு என்ன கொல்ல பார்க்குறாருன்றான்.
ம் பேசலாம்.
இது எவ்வளோ அசிங்கம். அதனால் இந்த ஆட்சி பிஜேபியை நம்பி இருக்கிறது.
Thank you, நன்றி சார். ஆ ஓகே, பேச அமைச்சர்கள் தொடர் சர்ச்சைகளை பார்த்துட்டே இருக்கிறோம், பேசுறாங்க, ஜாதிய ரீதியா பேசுறாங்க. இதெல்லாம் மக்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் கிட்ட எந்த மாதிரி பிரதிபலிக்கும்னு எடுத்துக்கலாம்.
நான் இப்போ சொல்லுகிறேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது நிச்சயமாக எதிரொலிக்கும்.
எனக்கு தெரிந்து மிக மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்றக் கழகம் தனியாக நின்னாலும் சரி, அவரோடு கூட்டணியிலே இருக்கிறவர்கள் மூழ்குகிற கப்பலான திமுகவில் ஏறி பயணம் செய்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக மக்களின் அதிருப்திக்கு ஆளாகப் போவது உறுதி. இவர்களுக்கு ஒரு இருமாப்பு, அவர்கள் சொன்ன வார்த்தையே தான், இருமாப்போடு இருநூறு வெல்லுவோம். இத்தனை அட்டுழியங்களையும் மந்திரிகள் செய்துவிட்டு காவல்துறையினுடைய ஐபிஎஸ் அதிகாரிக்கும் மரியாதை இல்லை, மேடையிலேயே மரியாதை இல்லை. ஐஏஎஸ் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் படித்துவிட்டு ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சியாளராக இருக்கக்கூடிய முதன்மை மரியாதைக்குரிய அந்த ஆட்சியருக்கும் துணை முதல்வருடைய புள்ள வந்துட்டா அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டான்னு எழுப்பி அனுப்புகிற அளவுக்கு அங்கே இருக்கு. அங்கேயும் மரியாதை இல்லை, வாக்களித்த பொதுமக்களுக்கும் மரியாதை இல்லை. அதே நேரத்தில் இவர்கள் எடுத்தவுடன் மக்களுடைய மறதியை மூலதனமாக கொண்டு தொடர்ந்து வெற்றி பெற்றோம், தொடர்ந்து வெற்றி பெற்றோம். என்ன தொடர்ந்து வெற்றி பெற்றீர்கள்? எனக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு மூணு தேர்தல்,
பேரூராட்சி, நகராட்சி
பேரூராட்சி நகராட்சி அண்ணா திமுக வந்து ஒத்த இடம் வர விடாம தொடச்சி தூர போட்ட காலம்லாம் இருக்கு திமுகவை.
இருபத்தி ஒன்று இல்லை சொல்கிறேன், நீங்கள் நாலு பேர் ம்
நான் சொல்றது ஐயா, பேரூராட்சி ஊராட்சி விடுங்க, மெயினான தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அது வந்து மத்திய அரசாங்கத்திற்காக நடத்தப்பட்ட தேர்தல்.
மூணு தான் மூணு தான்.
அதிலும் ஒன்றை கவனிக்க வேண்டும், அதிமுக என்கின்ற ஆட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிரிகளால் மட்டுமல்ல துரோகிகளாலும் அங்கே நடத்தப்பட்ட அந்த நாடகத்தில் ஆட்சி நிற்க வேண்டும் என்று சட்டமன்றத்திற்கு ஒரு மாதிரி வாக்களித்தார்கள், பாராளுமன்றத்திற்கு ஒரு மாதிரி வாக்களித்தார்கள். இதுதான் நடந்த உண்மை. இருபத்தி ஒன்று ஜெயலலிதா அம்மா அவர்கள் எங்களுடைய தாய் உயிரோடு இருந்த பொழுது கூட நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன், ஒரு சிஷ்யனுக்கு பெருமை என்னவென்றால் குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருக்க வேண்டும், அது செயல்முறையில காட்ட வேண்டும். அம்மா அன்னைக்கு அறுபது எம்எல்ஏக்களை கொண்டு வந்தாங்க எதிர்கட்சியா அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட்டணி சேர்த்து எழுபத்தஞ்சு பேரை அந்த பாரதிய ஜனதா என்கின்ற ஒற்றை கட்சியை வந்து திட்டி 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 தமிழ்நாட்டு மக்களை மூல செலவை செஞ்சு இவங்க இதில் ஜெயிச்சது ஒன்று. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அங்கேயும் யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். இதில் நாங்கள் எங்கே தோத்தோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெறும் மூன்றரை லட்சம் ஓட்டு மூன்றரை லட்சம் ஓட்டை நாங்கள் வாங்கியிருந்தோம்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு தொகுதி அதிமுக கைவசம். நாற்பத்தி ஏழு கையில் இருந்தால் அறுபத்தஞ்சு நாற்பத்தி ஏழு ஆட்சி அமைத்து விட்டு போயிருப்போம். நூற்றி அறுபத்தி மூணு ஓட்டு சார் டி நகரில், ஐம்பத்தி ஏழு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, இப்படி தான் போச்சு. இதுக்கு அங்கேருந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டின்னு வர்றது, இங்கேருந்து போய் இப்படி அதிருப்திகள் இல்லாத நேரத்திலேயே திமுக ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டில் ஜெயிக்குது. இப்போ திமுகவுக்குள்ளேயும் அதிருப்தி, மக்களிடத்திலையும் அதிருப்தி. இந்த அமைச்சர்களின் ஒட்டுமொத்த அமைச்சர்களின்
திமுகக்கு உள்ளேயும் அதிருப்தியா? திமுகக்கு உள்ளேயும் அதிருப்தியா?
நூற்றுக்கு நூறு இது பிரதிபலிக்கவில்லை என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு கட்சி தோல்வியை சந்திக்கலாம்.
என்ன அதிருப்தி இருக்கு?
வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த கட்சி தோல்வியை சந்திக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் கட்சியிலே உள்ள அதிருப்தியால் தான் அவர்கள் முடியும். இன்னைக்கு யாருக்கும் எதுவும் கிடையாது. ஏங்க, நான் பொது வழியிலே சென்று பலரிடத்தில் பழகுகிறவன், நடைப்பயிற்சிக்கு போகிறேன், நாங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு போகிறேன், பல இடத்துல பார்க்கிற பொழுது மதிப்புக்குரிய திமுக நண்பர்கள் வந்து அழுகின்ற அந்த காட்சியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது. ஒரு அங்கே மேலிடத்திற்கு கப்ப இந்த பத்து ரூபாய் வாங்கி நான் இவ்வளோ கட்டினேன். ஏன் செந்தில் பாலாஜி மேலே நீங்கள் வந்து நீ போய் நிரூபிச்சுட்டு வா, நீ மந்திரி கிடையாது ஏன் சொல்லாமல் சொன்னாங்க? அவர் எங்கன்னா வாயை திறந்துட போறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பாருங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தப்ப ஞானசேகரன் எடுத்த உடனே முந்திரி கொட்டை மாதிரி மதிப்புக்குரிய ரகுபதி வராரு. வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் உறுப்பினரே இல்லை, திமுக உறுப்பினரே இல்லை. ஒரு ஒரு படமாக newsjல வருது, ஒரு ஒரு படமாக வருது, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நடந்து இத்தனை நாள் ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஒரு தலைமை பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி நடந்திருக்குதுன்னா நீ ஒரு ஒரு கேள்வி கேட்கல.
கேட்கலாம் கேட்கலாம் அவர்கிட்டயே கேட்கலாம்,
ஆனால் கடைசியா அவரையே ஒப்புக்கொள்ள செய்தவர் எதிர்கட்சி தலைவர் யார் அந்த சார்? அந்த ஒற்றை வார்த்தைக்கு அடிபணிந்துதான் அவர் சொன்னார், எங்களுடைய அனுதாபி ஞானசேகரன்.
பேசலாம் பேசலாம். கருத்துக்கு நன்றி சார், கருத்துக்கு.